மாவட்டம் வேளாங்கண்ணி புனித உத்திரிய மாதா கோவில் ஆண்டு திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. 10 நாட்கள் நடைபெற்று வந்த மாதா கோவிலின் முக்கிய திருவிழாவான தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேருக்கு வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் புனிதம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேராலயத்திலிருந்து எழுந்தருளிய புனித உத்திரிய மாதா தேரினை மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை வசாய் கிறிஸ்தவ மீனவர்கள் பாரம்பரிய முறைப்படி சுமந்து வந்தனர். தேரானது வேளாங்கண்ணி கடற்கரை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பொழுது இருபுறமும் நின்றிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித உத்திரிய மாதா, செபஸ்தியார், அந்தோணியார் ஆகிய தேர் மீது பூக்களை தூவி தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றினர்.
கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஏந்தி செல்லும் பீட சிறுவருக்கு பின்னால் வியாகுலமாக ஆலயத்திற்கு.
இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே.